சிறுநீரக மண்டலம். சிறுநீரக மண்டலத்தில் சிறுநீரகங்கள், சிறுநீர் நாளங்கள், சிறுநீர் பை மற்றும் சிறுநீர் கால்வாய் அடங்கும். வயிற்றுக்கு பின்னால் முதுகெலும்பின் இரு புறத்திலும் அவரை விதை வடிவில் உள்ளன. இம்மண்டலத்தின் முக்கிய உறுப்பு சிறுநீரகம். இவை பின்வரும் வகையில் நமக்கு உதவுகின்றது. உடலின் நீரின் அளவை நிலையாக வைக்கிறது. இரத்த அழுத்தத்தை சீர்படுத்த மற்றும் இரத்த செல்களின் உற்பத்தியை தூண்டுதல். உடலின் கால்சியம் அளவை சரியாக வைத்திட உதவுகின்றது. சிறுநீர் நிலையாக சிறுநீரகங்களிலிருந்து சிறுநீர் பைக்கு கடத்தப்படுகிறது. எப்பொழுது சிறுநீர் பை நிரம்புகின்றதோ நரம்பு செல்கள் சைகையை மூளைக்கு அனுப்ப நாம் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்பதை உணர்கின்றோம். சிறுநீர் பையின் அடியிலுள்ள தசைகள் விரிந்து சிறுநீர் கால்வாயை திறந்து மற்றும் சிறுநீர் பையின் சுவர் சுருங்கி சிறுநீரை வெளியே தள்ளுகிறது. சிறுநீரகம். நம் உடல் செல்லின் உள்ளே நிறைய வேதி விளைவுகள் நடக்கின்றன. இவ்விளைவுகள் கழிவுகள் அல்லது நச்சுத்தன்மையுள்ள பொருள்களை இரத்தத்தில் வெளியேற்றுகின்றன. இதனால் இரத்தம் நஞ்சாக மாறுகின்றது. இக்கழிவுகள் நம் உடலில் இருந்து சிறுநீரக உறுப்புகள் மூலம் வெளியேற்றப்படுகின்றன. சிறுநீரகம் கழிவுகளை வடிகட்டி நம் இரத்தத்தில் உள்ள அதிகமான நீரை சிறுநீராக மாற்றுகிறது. சிறுநீரக மண்டலத்தின் முக்கிய உறுப்பு சிறுநீரகம். இப்போது நாம் சிறுநீரகத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். உடலில் அவரை விதை வடிவமுடைய ஏறக்குறைய கை முஷ்டி அளவுடைய இரண்டு சிறுநீரகங்கள் உள்ளன. இந்த சிறுநீரகங்கள் உடலின் பின்னால் நடு இடத்தில் உள்ளன. இவைகள் இரண்டு முக்கிய வேலைகளை செய்கின்றன. முதலாவதாக இரத்தத்தில் கெடுதல் விளைவிக்கக்கூடிய நச்சுகளை வெளியேற்றுகின்றன. இரண்டாவதாக உடலின் நீரின் அளவை கட்டுப்படுத்தி அவற்றின் அளவை நிலையாக வைக்கின்றன. ஏறக்குறைய இருபது சதவிகித இரத்தம் இதயத்தின் மூலம் பம்ப் செய்யப்பட்டு நேராக சிறுநீரகங்களுக்கு செல்கின்றது. சிறுநீரகங்கள் அந்த இரத்தத்தை வடிகட்டி மற்றும் நச்சுத்தன்மையுள்ள கழிவையும் நீரையும் வெளியேற்றுகின்றன. இவைகள்தான் மஞ்சள் கலந்த நீரின் திரவமான சிறுநீராக வெளியேற்றுகின்றது. சுத்த இரத்தம் மறுசுழற்சிக்கு செல்கின்றது. உள் சிறுநீரகம். சிறுநீரகத்தில் முக்கிய மூன்று உறுப்புகள் உள்ளன. வெளியடுக்கு கார்டெக்ஸ், உள் அடுக்கு மெடுல்லா மற்றும் நடுவில் உள்ள அறைகள் பெல்விஸ். இரத்தம் உள்ளே நுழைந்து வடிகட்டும் பிரிவான நெஃப்ரான்கள் மூலம் வடிகட்டப்படுகின்றது. இரத்த கழிவானது மெடுல்லா மூலம் பெல்விஸ் சென்று சிறுநீர் ஆகிறது. பின் வளைந்து நெளிந்து கீழ்நோக்கி சிறுநீர் பையை அடைகிறது.
நெஃப்ரான்கள். நெஃப்ரான்கள் சிறுநீரகத்தின் வடிகட்டும் தொகுப்புகளாகும். ஒவ்வொன்றிலும் ஒரு நெருக்கமான பந்து போன்ற இரத்த குழாய்கள் மற்றும் நீண்ட மெல்லிய சுருண்ட குழாய் உள்ளது. சிறுநீர் நாளங்கள் மற்றும் சிறுநீர் பை. பெல்விஸ் மற்றும் சிறுநீர் பையில் இணைக்கப்பட்டு குழாய் போன்ற அமைப்பு சிறுநீர் நாளங்களாகும். சிறுநீர் பையானது பள்ளமான உறுப்பு மற்றும் தசைச்சுவர் விரிவடைந்து சிறுநீரை சேகரிக்கின்றது. நமது உடலில் ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் நெஃப்ரான்கள் இரத்தத்தை சுத்தப்படுத்தி மற்றும் அவற்றை ஏறக்குறைய ஆறு குவளை சிறுநீராக மாற்றி சிறுநீர் பை மூலம் தினமும் வெளியேற்றுகின்றன.